டேய், லைட் ஆஃப் பண்றா.
யார் தெரியுமா இவரு?
தொட்டு கும்பிட்றீங்களா?
லைவ். என்னது? ஃபேஸ்புக்கா? YouTube live. YouTube live.
யார் தெரியுமா இவர் ஃப்ரெண்ட்ஸ்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தெரியல வீட்டில்
அப்படி இப்படி வெளிச்சமாக போயிடுமா? இருட்டா இருக்கே, ஒன்றுமே தெரியல.
இப்படி இப்படி கேமரா.
ஹாய்,
ஹாய் ஹாய், மகிழ்த்து மகிழ்.
என் ஒய்ஃப்.
ஹாய். ஓ
பாடி சோடா. ஹாய் பாடி சோடா. மகிழ்த்து மகிழ். எங்க வெற்றி? நிஷா. நிஷா யார் தெரியுமா? இவர் யார் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இவர் யார் தெரியுமா?
தெரியாது, அவங்க பார்த்துருக்க மாட்டேன்.
தெரியும். மகிழ், இது யார் சொல்லுங்க மகிழ். இபா சேச்சி ஊடு கழிஞ்சோ. சஞ்சய் ஹாய் சஞ்சய். சஞ்சய்க்கு தெரியும் இது யாருன்னு.
கொஞ்சம் அப்படியே இப்படி பிடிங்க, வெளிச்சம்.
மாறா மலேசியாலேருந்து மாறன். மாறன் இது யார் தெரியுமா? மாறா மாறா தெரியும். தண்ணி வண்டி நிஷா சொன்னாங்க. தண்ணி வண்டி தமிழ் அண்ணான்னு.
நிசா ஹாய். நிசா எப்படி இருக்கீங்க?
தலை அவர் யாருன்னு நீங்கள் சொன்னா தெரியும் தலை. பாடி சோடா, இது வந்து தண்ணி வண்டி தமிழ், பிரபல யூடியூபர். காத்து கருப்பு கலையா?
கார்த்திக் கருப்படை ஷூட்டிங் முடிச்சிட்டாரு.
இல்லை, அவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். நானும் இவங்க கூட ஒரு படத்தில் நடிக்கிறேன். எனக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம அண்ணன், ஆமாம் நிஷா அண்ணா, உங்கள் Acting பிடிக்கும் அண்ணா.
Thank you thank you thank you.
ஓகே மணிகண்டன் வாங்க. சேலத்து மணியா?
சேலத்து மணி இல்லை.
கிராமத்து பையன். இவர் கூட 145K மேலே வச்சுருக்காரு.
ஓ சப்ஸ்கிரைபர்.
150K subscriber இருக்கும்.
பாடி சோடா தண்ணி வண்டி தமிழ் ப்ரோ, நாங்களும் தண்ணி வண்டி தான்.
இல்லை சார்,
வாங்க.
தண்ணி வண்டி. அவர் மலேசியாவில் இருக்கார். அவர் அர்ச்சகர் கோயிலில், மலேசியாவில் விநாயகர் கோயிலில் இருக்கார்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? நல்லா இருக்காரு அண்ணன். அண்ணன் கூட சேர்ந்து தான் பண்ணுறேன். அண்ணனோடும் சொல்லலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணன் ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறாரு. அண்ணன் கூட எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. So thanks brother. Bro சாப்பிட்டாச்சா? உங்களை தான் கேட்குறாங்க.
சாப்பிட்டாச்சு ப்ரோ.
போய் சொல்ல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். அவ்வளோதான், இப்போ தான் ஷூட் முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு கிளம்ப போகிறோம்.
நல்லா எப்படி நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ.
தமிழண்ணா எப்படி இருக்கீங்க? கே ரவிச்சந்திரன்.
ராஜி ரவிச்சந்திரனா?
ரவிச்சந்திரன்
ரவிச்சந்திரன் நல்லா இருக்கேன் ப்ரோ.
நம்மளும் தண்ணி தண்ணி வண்டி தான் வாங்க தண்ணி ப்ரோ.
அவர் பாடி சோடா வந்து இதில் இருக்கார், ராமேஸ்வரத்தில் மீனவர்.
Okay friends, bye.
okay bye, கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு.
Shoot ரொம்ப நேரம் போயிடுச்சு.
ஆமாம், காலையிலேருந்து ஷூட்டில் தான் இருந்தாங்க.
மார்னிங் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. ஸோ இனிமேல் தான் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். மறுபடியும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.
பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் smart Saravanan in Bigg Boss future hero. Bye.
தண்ணி வண்டி தமிழ்.
மற்றும் தண்ணி வண்டி Tamil brother. Bye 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 bye. Sister தெரியல பேர்
போயிட்டு
தெரியலையே, உண்மையிலே தெரியலையே. சிஸ்டருக்கு தெரியுமா?
ஈஸியாக போயிடலாம்.
இருட்டா இருக்கு, எப்படி தெரியும்? தெரியாதா?
கொஞ்சமா இருக்கு.
அந்த லைட்டா
தெரியல.
இல்லைன்னா நான் திருப்பி போய் அவங்க
லைவ் போடலையா? லைவ்ல தான் இருக்கேன்.
இல்ல லைட் அங்கதான்.
ஆ ராஜி லைவ்ல இருக்கியா? ராஜி, இதோ ராஜி. மகிழ் வித்து மகிழ் என் ஒய்ஃப்.
ரொம்ப பக்திமானா இருக்கிறேன் இன்னைக்கு.
மகிழ் வித்து மகிழ் தான் என் ஒய்ஃபு.
யாருங்க?
மகிழ் வித்து மகிழ் இருக்காங்களா, அது என் ஒய்ஃபோட ஐடி.
மகிழ் விழுத்து மகிழ். வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
இவங்க யாரா? தண்ணி வண்டி தமிழ் தெரியுது, அவங்க சேனல்ல இருக்காங்க.
கேக்குறாங்களா?
பேஸ் சரியா தெரியல. ஹாய் அக்கா அப்படின்றாங்க.
ஹாய். அடையாளம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஹாய் சிஸ்டர்,
அக்கா ஹாய், அக்கா ஹாய் ஹாய்.
அழகா இருக்கீங்களா?
இவங்க யாரு தல?
உங்க பேரை சொல்லுங்க நீங்களே.
என்னன்னு சொல்றது?
உங்க பேர், நீங்க உங்க சேனல்ல என்ன பேரு? சிலுக்கு மேம்.
சேனல்ல என் பேரு சிலுக்கு.
சொல்லிட்டாங்க பாருங்க, சிலுக்கு மேம்.
ஏய் எப்படி? மாமா சார், மாமா சார். அந்த மேடம் தான் நான். வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
எனக்கு வணக்கம் சொல்லுங்க. மலேசியா மாறன்.
வணக்கம். மலேசியா மாறன். எனக்கு ஓகே, மலேசியா மாறனுக்கு வணக்கம்.
என்னோட நேம் சொல்லுங்க. நிஷா. நிஷா சகோதரி. ஓகே, டைம் ஆயிடுச்சு, ஷூட் முடிஞ்சிச்சு, கிளம்பணும்.
என்னோட நேம் நிஷா. நிஷா வணக்கம்.
பாண்டி ஹாய் பாண்டி, நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் கூட வந்து வீடியோ போட்டுன்னு இருக்கேன் பாண்டி.
பாண்டி ஹாய்.
ஓகே, இப்போ டைம் ஆயிடுச்சு, அவங்க நம்ம கூட தான் வருவாங்க. பாய் எல்லாருக்கும் பாய். நான் அப்புறமா காரில் போயிட்டு லைவ் போடுறேன். Bye friends.
அவர் தான் அங்க போயிட்டு பார்த்துட்டு வந்தாரு. அவங்க
ரூட்டு தெரியல, அந்த வண்டி ஃபாலோ பண்ணிங்க.
போமா?
நீங்க ஏறுங்க, இதில் ஏறுங்க.
இல்லை இல்லை, நான் கிளம்பிடுவேன். ஆ நான் போயிட்டு காலைல வரேன்.
போயிட்டு காலைல வருவீங்க.
ஆ எத்தனை மணிக்கு வரணும்? எனக்குன்னா 1 hour தானே, காலியாக தான் இருக்கும்.
சாப்பிடும் போது பேசிக்கலாம்.
நீங்கள் யாருன்னா வரதா இருந்தால் வாங்க, ட்ராப் பண்ணிடுறேன். காலைல பிக்கப் பண்ணிக்கிறேன்.
நான் முன்னாடி உட்காரு.
ப்ரோ நீங்கள் இங்கே தான் ஆல்ட்டா?
கொஞ்சம் இது பிடிச்சிங்களா?
என்னாச்சு?
இது வந்து பிரைவேட் கோயிலுங்களா அது?
இல்லை, அப்படிதான் நினைக்கிறேன்.
இப்போ புதுசாக உருவாக்கி.
ஆமாம்.
அப்படியே தெரியுது. இது வந்து பப்ளிக்கோட சம்மந்தப்பட்ட மாதிரி தெரியல.
ஆ தெரியல
இப்போ வேறு யாரா இருக்காங்களா? அவ்வளோதானே, சரியா போச்சுல. அந்த காரில் 3 பேர்.
இந்த காரில் இவ்வளோதான் நாங்கள் வந்தோம். போயிட்டு வரதானே.
ப்ரோ. நீங்கள் ரூம் போகணுன்னா வாங்க.
எஸ்டி கம்ஃபர்டபுள்
சரி,
என்ன கேக்குது?
ஆ லைவ்ல தான் இருக்குது மகிழ் ராஜி, லைவ்ல தான் இருக்குது.
யூடியூப்ல.
ஆ யூடியூப் லைவ். நான் டெய்லி 8:30க்கு லைவ் போடுவேன். நான் போடலன்னா கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரே மெசேஜ் பயங்கரமாக லைவ் போடலையா லைவ் போடலையான்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. சரி, அதனால தான் ஷூட் முடிஞ்ச ஷூட்டில் போடக்கூடாது, அதனால தான் ஷூட் முடிஞ்சு வெளில வரும்போது
என்ன சார்? அதுதான் ஸ்டேட் வந்து கம்ஃபர்டபுள்.
ஆனா இலை வாங்கி வைக்க சொல்லலாம்.
உள்ளே தெரியாது.
இலை வாங்கி வச்சிடலாமா? வீட்டில் இருக்குமா இலை? ஓகேண்ணா, பின்னாடி வரோம், போகலாம், போயிட்டே இருக்கலாம்.
10 ஆயிடுச்சு.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ரோமன் மகாதேவன்லாம் வந்தாங்களா? ஜனா அஜித் வந்தாரா லைவுக்கு?
ரோமன் மகாதேவன்.
இங்கே பேசுகிறாண்ணா.
என் பேர் மகாதேவன்.
அப்படியா ராஜி? மகாதேவன் இங்கே ஒருத்தர் இருக்காரு. லைவ்ல வர மகாதேவன் மாம்ஸ் இவர் தானே தெரியல. சாப்பிட்டியா நிஷா சகோதரி? சாப்பிட்டியா? நோம்பு வச்சியா இன்னைக்கு? இபா நோம்பு வச்சிங்களா? சாப்பிட்டீங்களா? மாறா சாப்பிட்டியாடா? ஹாய் மகாதேவன் ப்ரோ.
கோயிலில் ஒரு சீன் கேட்டு கூட அவங்க எடுக்கலாம், நல்லா இருக்கு.
ஆ
கோயிலில் ஒரு சீன் கேட்டு கூட எடுக்கலாம்,
கோயில்
நான் எடுத்துக்கலாம். அது
நல்லா இருக்கு. அந்த பூஜையோட அப்படியே எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அது அட்மாஸ்பியர் கூட அது எடுக்கலாம். அது மார்க்கெட் கூட எடுக்கலாம்.
நோம்பு வச்சாண்ணா சூப்பர்மா. மூணாவது நோம்பா இன்னைக்கு? இல்லை ரெண்டாவது நோம்பு இல்லை? How are you bro? அவர் கொஞ்சம் வேலையாக இருக்காருமா. நான் உங்களை தான் நான் கேட்குறேன். மகாதேவன் அண்ணா உங்களை தான்.
என் கூட யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்குறீங்களா? என் கூட இப்போ நம்ம வண்டியில் வர்றது நான், அப்புறம் தண்ணி வண்டி தமிழ் ப்ரோ, அப்புறம் இந்த படத்தோட ரத்த பூமி படத்தோட ஹீரோயின் சிலுக்கு மேடம். உங்கள் பேர் தெரியல, உங்கள் பேர் என்ன சிஸ்டர்?
சிரிப்பு தான்.
அதுதான் ஃபேமஸ்ஸு, சிலுக்கு மேடம். நாங்கள் அப்புறம் மகாதேவன் சொல்லி ஒரு அண்ணன் வராரு. முன்னாடி போகிற வண்டி இருக்குல்ல, அதில் காத்து கருப்பு கலை போகிறார். உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லணுமா? சொன்னாங்களே.
ஆ வீடியோ எடுத்திருக்கேன்.
சாந்தோன் சாப்பிட்டாச்சா? சாந்தோன் அருள்தாஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் லைக் போட்டிங்களா? லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக நன்றி. இது உங்கள் SMART SARAVANAN நேலரை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன், support பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அப்படி சொன்னால் தான் பண்ணுறாங்க. விளையாடி கோயிங் தலைவா. தலைவா நான் எங்கே போகிறதுக்கே தெரில தலைவா. நான் ஏதோ ஒரு காட்டிலேருந்து இப்போ வெளியில் வந்து இருக்கேன் தலைவா. சந்தோன் சந்தோன் பெங்களூரில் இப்போ நார்மல் ஆயிடுச்சா? தண்ணி பஞ்சலாம். மகாதேவன் இருக்கீங்களா? மகாதேவன் லைவ்ல வரலையே. நான் உங்களை இல்லைண்ணா.
ம்.
மாம்ஸ் லைவ்ல வரல. ரோமன் வந்தாரா? வெற்றி வெற்றி சாப்பிட்டியா வெற்றி? சந்தோஷ் எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. நான்
இப்போ மாஸ்க் போட்டு பண்ணிட்டீங்களா?
ஆமாம்,
இல்லை, இது இவரோட ரோடு கிடையாது, இது வேற ஒரு ரோடு
இது வேற ஒரு ரோடு.
ம். வேற
அவரோட ரோடு நாளைக்கு தான் எடுப்பார்.
ம்.
ராவணா தம்பி, ராவணா இருக்கியா?
புரியுது.
இதில் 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 போகலாம் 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 போகலாம்.
ஆமா, அதனால இந்த லீவ் இது யோசிக்கவே வேண்டாம்.
இந்தாண்ணா.
நான் சொல்லிடுறேன். இதை பத்தி டென்ஷன் ஆகி இப்போ நைட்டு போட்டு
எடுத்து ரைட் எடுத்து லெஃப்ட் எடுப்பாங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஏன் 3 நாள் நான் பட்ட
எங்கே
அதனால கரெக்டாக நேற்று இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
கஷ்டம்
ரூட் கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கே இங்கே சின்ன
காரில் இருக்க எல்லாருக்கும் ஹாய். ஓகே நிஷா.
புரியல. நீங்க கொடுத்தது பண்ண பண்ண நீங்க கொடுத்ததுன்னு பண்ண முடிஞ்சது.
வச்சிருந்தேன்னு சொன்னாங்க.
இதான் ரோடா, வேற இல்லையா?
அந்தாண்ட அது வருது, அது நல்லா இருக்கும் கொஞ்சம்.
நீங்கள் முன்னாடி வந்து போயிருந்தீங்கன்னா சொல்லியிருப்பீங்க.
அவரு தெரியும். ஆனால் அவரு இங்கே ஜிங்கன் அடிச்சும் போது இப்படி ஏற்று
அவரு
டிஃப்ரென்ஸ் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கு முன்ன விட.
வராரு. அது ரூட் நல்லா இருக்கும்.
உங்களுக்கா?
நல்லா ஓரளவுக்கு வந்து இதுதான் நார்மல் ஃபோன்லேயே நான் இன்னைக்கு தான் கற்றுக்கிறேன் லைவ் எடுத்தாக்கா கார் வந்து முன்னெல்லாம் பிடிக்கவே
ரொம்ப தூரம்லாம் கிடையாது, கோயில் பக்கம் இந்த அடுத்த தெரு.
இருங்க, அந்த வண்டி ஏறிட்டுங்க.
ம் ம்
வண்டி ஏறி
அது ரூட்டாக வரும், நல்லா இருக்கும் அந்த ரூட்டு. இது வந்து இதுவாக இருக்குது, பள்ளம் கிட்ட பாரு.
ஏற தான் கஷ்டம்.
இல்லை, விட்டுங்க விட்டுங்க, அந்த வண்டி ஏறிட்டோம். ஏறினதுக்கப்புறம் கிட்ட போங்க. இந்த ஆட்டோ வேறு அங்கே நிற்கிது. கரெக்டாக டேர்னிங்கில் வச்சுருக்காங்க. என்ன ஒரு யோசனை.
அதில் வரும் மேக்ஸிமம், இப்படி வர மாட்டாங்க. டூ வீலர்னா கூட கஷ்டப்படுவாங்க. அதுதான் ஈஸி. அது லைட் எரியுது, அந்த இடம் வரும் பக்கத்தில் தான். லெஃப்ட்டு
நான் கொடுக்கறதுனால கஷ்டமே. அது யூஸ்வலாக நான் பண்ணுற இடம் கிடையாது. ஆமாம், அது வந்து அண்ணா நகரில் இருக்கு. இது வந்து நான் இங்கே பண்ணுறேன். நேச்சுரல் அது வந்து ரெனோவேட் பண்ணுறாங்களாம், ரெடி இல்லை இன்னும் அப்டேட் பண்ணுறாங்க. அது ரொம்ப நல்ல இடம்.
காலைல போய் சொல்லிட்டு
ஏன் அவர் நிற்கிறாரு?
சிலுக்கு ஹாய் சொல்ல மாட்டாங்க
போகலாம்.
நான் சொல்கிறேன் சொன்னாலும் நாளைக்கு போவேன் சொல்கிறேன்.
சாந்தனுன்னா.
தோசை வைக்க நினைக்கிறேன்.
ம்.
இந்த ரெண்டு வண்டி ரிவர்ஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். முன்ன பின்ன இங்கேயே ரிவர்ஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
மேலே இது அந்த வண்டி ஃபுல்லாக ஏறிடும். நீங்கள் ரிட்டர்ன் போகிறதுனால ரிவர்ஸ் போட்டுக்கலாம்.
இருங்க இருங்க. ஆ
நான்
நம்மள இறங்கிடுவோம்.
இறங்கிடுங்க. இருங்க, இறங்கிடுறோம்.
ம்
பேக் இங்க இருக்கட்டுமா? அப்புறம் நான் எடுத்துக்கிறேன்.
ம்
நீங்க காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க?
எத்தனை மணிக்கு வரணும்?
ஆ
எத்தனை மணிக்கு வரணும்? எத்தனை மணிக்கு வரணும் காலைல?
கேளுங்க. நீங்க எந்த வழியில போவீங்க?
சரி. ஆ, உங்களை எங்கே ட்ராப் பண்ணணும்?
எந்த வழியில போவீங்க? வடபழனி ட்ராப் பண்ணுங்க.
வடபழனியா?
ம்.
வடபழனினா எப்படி போயிடலாம்? நான் பைபாஸ் தாம்பரம் அப்படியே டவுன் இறங்கிடணுமா?
தாம்பரம் தாம்பரம் போய் அப்படியே போங்க. ம்.
சரி ஓகே போயிடலாம். காலியாக தானே இருக்கும் இந்த டைமில்.
அதான் இல்லை, காலையில் நீங்கள் கன்ஃபார்ம் வரணும். இல்லை நான் டூ வீலர் விட்டுட்டு போயிட்டேன்னு வச்சுங்க, நம்ம இங்கே மாறி மாறி நான் வரது ரொம்ப கஷ்டம் எனக்கு.
காலைல வர்றது கஷ்டமாயிடும்.
டூ வீலர்னா அழகாக எடுத்துட்டு நான் பாட்டு போயிடுவேன்.
சரி வரலாம் வரலாம் வாங்க, வந்துடுவோம் வாங்க.
சார் நீங்க வந்தீங்கன்னா அப்புறம் நானும் வருவேன்.
உங்களுக்கு தாங்க சொல்கிறேன், உங்களுக்கு தான் சேர்த்து சொல்கிறேன்.
ஆ
இருங்க பார்த்துக்கலாம்.
ஹலோ. ஆ சரி, நான் கிளம்புறேன் இப்போ தான். அவ்வளோதான் ராஜி, கிளம்புறேன். ஒரு 5 மினிட்ஸ் டேரக்டர்கிட்ட சொல்லிட்டு காலைல எத்தனை மணிக்குன்னு கேட்டு மட்டும் வந்துடுறேன். கிளம்புறேன், அவ்வளோதான். ஒரு 1 ஹவரில் வந்துடுவேன். ஓகேவா? ஆமாம், ஒர்க் ஃபினிஷ்டா? மாம்ஸ் எப்படி இருக்கு மாம்ஸ்? சாப்பிட்டாச்சா? Finished moms.
ஏன்?
சார் இருக்கிறாப்ல கார்ல.
சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுங்க, சீக்கிரம் பண்ணுங்க.
வாங்க, உள்ள வச்சிருக்கேன், வீட்டில் அபிஷேகம் பண்ணுவாங்க.
நிஷா இருக்கியா? ஹாய் my dear தம்பி. மாம்ஸ் எப்படி இருக்கீங்க? ஹாய், வணக்கம்.
பிரச்சனை இல்லை, லைட் நான் சார்ஜர் போட்டு. என் ரூம் வந்துருங்க. சரியா? என் ரூம் நானும் பாப்பா தான்.
யாரு தெரியுமா? ஒன்றுமே தெரியலல்ல. ஹாய் வினோத், எப்படி இருக்கீங்க வினோத்? சாப்பிட்டாச்சா?
பேக் எடுத்துட்டு வந்துட்டுமா?
எடுத்துக்கணுமா?
ஏன்னா காசு இது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிருக்கணும்.
சரி ஓகே, எடுத்துக்கோங்க.
இவரு நன்றி வருவாரா? பேக் எடுக்க வேணாமா?
எடுக்கணும். இது மட்டும்
காஸ்டியூம்
ரெண்டாவது இன்னொரு விஷயம்,
ட்ரெஸ் எப்படினாலும் சேஞ்ச் பண்ணிப்பாங்க.
Sir sir sir
போங்க போங்க, ஓப்பன் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கவா?
ஆகும் போங்க.
ஓ சரி.
ஆ இங்கேயே ஆகும்.
எப்பயுமே கலாய்ச்சிருந்தாங்க, போய் சாப்பிட்டுக்கலாம்.
ரெண்டு பேருமே தெரியுறாங்க. தெரியுறாங்களா? அக்கா வெயிட்டிங். மாமா மாமா கேளுங்க, கிளம்புங்க. ஆ நல்லா கிளம்புறேன் கிளம்புறேன்.
அதுக்காக வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நான் வச்சிருக்கேன். ஆமாம்.
ஹாய் ராகவி ஆண்டி. ராகவி சுமி வந்திருக்காங்களா? அண்ணா டைரக்டர் நேம் என்ன? Director name Sekar. Sekar director name. Hi Sumi, எப்படி இருக்க சுமி? நல்லா இருக்கியா? நான் ஒன்றும் பண்ணல, குலைக்குது. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சரிதான், அவள் தான் நானும் கிளம்புறேன். கிளம்பணும்.
சாப்பிட்டியா ராஜி? சாப்பிட்டியா? வீட்டுக்கு தான் வரேன் டார்லிங், வரேன் டார்லிங், இரு டார்லிங், வந்துட்டேன். கொஞ்சம் என்ன பண்ணுறது, சான்ஸ் அது இதுன்னு தரேன்னாங்களே, தரேன்ட்டாங்க. இன்றைக்கி 2-3 டேக் எடுத்தாங்க. நாளைக்கு தான் நம்மளோட டேக். இன்றைக்கி எல்லாம் ரிஹர்சல்லாம் பார்த்தோம். ஒரு டேக்கு நடிச்சிருக்கேன். ஏன் சாப்பிட்றது தானே, நீ டைம் ஆகுது, நீ சாப்பிட்ரு. அம்மா என்னால் முடியலம்மா. டார்லிங் பத்தியா டார்லிங், முடியலையா? நீ சாப்பிடு டார்லிங். மாமா கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவேன். என் கூட தண்ணி வண்டி தமிழ் வராரு. இதோ இவங்க வராங்க, சிலுக்கு மேடம்.
தேங்க்யூங்க.
ஆ, அவங்கள ட்ராப் பண்ணி, அவங்கள அப்படியே வர வழியில் ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன். வர வழி தான். ஹாய் வணக்கம் சகோ, லைவா? அம்மா ரஞ்சித் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ரஞ்சித் ப்ரோ? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஓகே, தெரியலையா? சரி ஓகே, நான் கட் பண்ணுறேன். அப்புறமா முடிஞ்சால் லைவ் வரேன். திருப்பி வண்டி வரும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 2 நிமிஷம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். கிளம்புறேன், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். பாய். லைவில் இருக்கும் அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நீங்கள் வந்தால் தான் சாப்பிடணுமா? இல்லை இல்லை, நீ சாப்பிடு, நான் வந்துடுறேன். ஓகே. அவர் தான் டேரக்டர். ஃபோன் பேசினிருக்கார், அவர் தான் டேரக்டர்.
8 மணிக்கு இங்கே இருக்க மாதிரி வரும் மேலமா.
ம், வந்துடலாம்.
நீங்கள் வந்துட முடியுங்களா? இல்லை அப்படின்னா.